6,500 கொஞ்சம் பெரிய சைஸ் 7 ரூபா.
7 ரூபாப்பா.
7 ரூபா ரெண்டுமே.
ஆ ஆ, ஏழு 14 ரூபா அது.
6 ரூபா 7 ரூபா.
7 7 14 ரூபா.
ஆ,
இது மாதமாக யூடியூப் தான், நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ, பேர் சொல்லுங்கம்மா.
சாந்தகுமார் வேறு சொல்லு.
பேசுங்க பேசுங்க.
சும்மா சொல்லுங்க.
ஹலோ.
பழனி.
ஓகேங்க. எந்த ஊரும்மா? எப்படிம்மா சந்தை இந்த எப்படிம்மா இருக்குது இந்த வாரம்?
நாங்கள் இப்போ தாங்க புதுசாக வந்திருக்கோம், எங்களுக்கு தெரியாது.
ஆ ஓகே. இதெல்லாம் எப்படிம்மா வாங்குனீங்க?
ஆ, இதுவும் அது மாதிரி தான், 7 ரூபா தான்.
7 ரூபா ஒரு குட்டி.
ம்.
இதெல்லாம் பொட்டை குட்டி,
கடா குட்டி,
கிடா குட்டிங்க.
கிடா குட்டி. ஓகே,
கடா குட்டி.
இது பெரிய குட்டி
வளர்ப்புக்கு.
ஆ, வளர்ப்புக்கு.
7 ரூபாங்க.
ஆ ஓகேங்கண்ணே.
சின்ன குட்டி 6,500.
ஆ சரிண்ணே.
குட்டி சைஸ் வந்தாப்புல ரேட்டுண்ணே.
சரி, ஓகே ஓகே.
பக்கத்தில் லோக்கல் தான், 3 கிலோமீட்டர் பக்கத்தில் ஐயம்.
லோக்கல் தான்.
நம்ம குட்டி வளர்ப்புக்காக வாங்குறோம்.
சரி, ஓகேண்ணே. சரி, thanks. அண்ணா வாங்கியிருக்காங்களா? வாங்கியிருக்காங்களா?
இல்லை, ஒரு
குட்டியில் எப்படிண்ணே போயிட்டுருக்கு ஆடு?
ஆடெல்லாம் 5 ரூபா 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
5 ரூபா 6 ரூபா. ஆமாம். இது ஜாஸ்தியாக போகுது அப்படின்னா?
கம்மியாக தான் போகுது.
கம்மியாக தான் போகுது. ஓகேண்ணே ஓகேண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
ஆ, திருப்பஞ்சலி.
திருப்பஞ்சலி. ஓகேண்ணே. ரெண்டு தான் கொண்டு வந்துருவீங்களா ப்ரோ? ஆடெல்லாம் எப்படி ப்ரோ குட்டியெல்லாம்? YouTube channel. ஆ ஆமாண்ணே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா
ஆ ஓகேண்ணே.
ரேட்டு கூடவும் சொல்ல முடியாது, கம்மியாக சொல்ல முடியாது, நடுத்தரமாக தான் போயிட்டு இருக்குது.
ஆ ஓகேண்ணே.
சந்தை வியாபாரம் தெண்டை வியாபாரம் தான் சொன்னாங்க. ஆனால் ஆடு வந்து அந்த அளவுக்கு வந்து போகிறது கிடையாது.
ஆ
வேறு எல்லா ஆடுமே அப்படி தான் நிற்கிது.
குட்டியெல்லாம் எப்படிண்ணே? இந்த குட்டியெல்லாம் எப்படி
இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு ஆடு ஒன்று ஒரு ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னாக்கா 5 ரூபா 8 ரூபா 10 ரூபா சொல்லுவாங்க.
8 ரூபா 10. எல்லாம் கடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தான்.
சரி ஓகே. வணக்கண்ணே. நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே. சும்மா ஆட்டு ரேட் வண்டி சொல்லிங்கண்ணா.
ஏ சும்மா பேச ரேட்டு ஏன் இப்ப பேசுப்பா, என்ன மதிப்பு சொல்றாங்க, அது சொல்றதுக்கு என்ன இருக்கு?
சொல்லுங்க, குட்டியெல்லாம் எப்படிண்ணே சொல்லுங்கண்ணே.
இவரை கேளுங்க சொல்லுவாரு. என்ன இங்க வாங்க, எங்கால கேளுங்க ஃபர்ஸ்ட், அவரை கேளுங்க, அவர் தான் எல்லாமே.
இல்லை இல்லை, சும்மா குட்டியெல்லாம் எப்படிண்ணே? குட்டியெல்லாம் ஒரு ரேட்டு எப்படிண்ணே போயிட்டுருக்கு? சரி ஓகேண்ணே. அழகான குட்டியாக இருக்குது. எல்லாம் வளர்ப்புக்கு 6 ரூபா. அண்ணா குட்டியெல்லாம் எவ்வளோண்ணே?
என்ன
குட்டியெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்குண்ணே? உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. உங்கள் பேர்?
பேர் ஆனந்தங்கண்ணே. எங்கண்ணா குட்டி விற்க சரியா விற்கலைங்கண்ணே.
முக்கியண்ணே. குட்டியெல்லாம் ரேட் எவ்வளோண்ணே?
குட்டி 6 ரூபா சொன்னா 5 ரூபா சொன்னா அதுக்கு எவ்வளோ வைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
கிலோ கேட்கலாம் கேட்கலாம்.
5 ரூபா சொல்லி இன்னும் யாரும் வாங்கலை. எத்தனை மணிக்குண்ணே வந்தீங்க சந்தை?
நான் 3 மணிக்கு வந்தேன்ப்பா.
3 மணிக்கு வந்தீங்களாண்ணே? ஓகே, நல்ல குட்டியாக இருக்குது. இல்லை 5 ரூபா. ஓகே, உங்களுதுண்ணே. அண்ணே ஆடெல்லாம் ரேட் சொல்லுங்கண்ணே. யூடியூப் சேனல்ண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், பேட்டி கொடுத்துட்டு.
ஃபோன் நம்பரா சொல்லு. சொல்லுங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
நம்பர் தெரியாதுண்ணா. எப்படி வாயினால நம்பர்
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேசவா? இது என்ன பேசணும்?
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
எனக்கு சரியா காது கேட்க. பேசுங்க பேசுங்க.
அண்ணே ஆடெல்லாம் குட்டிலாம் ரேட் எப்படிண்ணே?
ரேட்டு வந்து 6 ரூபா குட்டி, 6 ரூபா ஒரு குட்டி 6, ஜோடி 12, 13, 13, 14, 15 அப்படின்னா விற்கிறோம்.
6 ரூபா ஒரு ஆடு குட்டி. ஜோடி 12 13 அப்படி ஆடு தகுந்தாப்புல. ஆ சரிண்ணே சரிண்ணே.
பிரச்சனை இல்லை. ரேட்டு
எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
அம்பு கோயில் நல்லாக்கோட்டை 4 ரோட்டுக்கிட்ட.
அம்பங்கோயில். உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரை சொல்லு. நம்பரை சொல்லு. Phone number.
சரி ஓகே, நீங்கள் அதை பாருங்கண்ணே.
ஒரு பேரு மூக்கண்ணாங்கிற மாதிரி ஒரு 10 ரூபாய் வாங்கி கொடுத்துருந்தாரு, எனக்கே தெரியல. இப்ப நானே நேற்றுக்கு 7 குட்டி வாங்கினா, அதுக்கு முதல் வாரம் 7 குட்டி வாங்கினாரு.
ஆ நல்லா இருக்குண்ணே. ரேட் எவ்வளோண்ணே? யூடியூப் சேனல் தானே, ரேட் சொல்லுங்கண்ணே.
வாங்கி கொடுத்தா சும்மா வாங்குறாரு.
ரேட்டு 60 ரூபா சொல்லிச்சு.
ஆட்டுக்கு 100 ரூபா இல்லாம வாங்க மாட்டாரு.
உங்கள் பேருண்ணே?
ஹக்கீம் இப்ராஹிம்.
ஆமா, ஆட்டுக்கு 100 ரூபா கொடுத்துடணும் அவருக்கு, இல்லாட்டி கொடுக்க மாட்டாரு, காட்ட மாட்டாரு.
ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
63 83 75 7.
அதான் எனக்கு தெரியுமே. பெருசா சொல்லி அவர்கிட்ட அதே பேசாதுங்கிற பேசினா டென்ஷன் ஆகிறாரு.
ஓகேண்ணே, சூப்பர் ஆடாக இருக்குது. எல்லாமே சேர்த்து 70 ரூபாவாண்ணே?
வந்து பணம் கட்டணும். 2 மாதம் 2 லட்சத்தை படிக்க வச்சாங்களா?
4 பிள்ளைய பெற்று வளர்த்து கடைசி காலத்துல அவன் அண்ணி உன்னியமா புரிஞ்சு முன்னாடி எப்படி இருக்கிறாங்க.
சண்டை கடையா அப்படின்னா அது?
இது பட்டணம் கடை.
இப்ப எங்க வீட்டுலலாம் என்னை பாரு, வீட்டுலலாம் நான் டயத்துக்கு சோறு தின்னியா
பட்டின கடை தான். பொம்பளை முறை விட்டாதுல.
முட்டாது முட்டாது.
திங்கிலியா, அந்த வயசான பிறகு இன்னும் என்ன எத்தனை
இன்னைக்கு ரொம்ப விலைவாசி கம்மியா இருக்கு.
ஆ பொங்கல் எதுவும் நல்லா விற்கணும்.
வருஷம் இருக்க போறான், அவ்வளவுதான்.
ஏன் கம்மியாக இருக்குது?
சாப்பிட்டியா சாப்பிடலையா கேள்வ, என்ன டயத்துக்கு சாப்பிடு ஓ அப்படிலாம் ஒரு மரியாதை இருக்கதான் செய்யுது.
எல்லாம் கடை நைட்டே வாங்கிட்டு போயிட்டாங்க. 8 மணிலேருந்தே நடக்குது சந்தை.
ஓ புரியுது புரியுது புரியுது.
நாங்கள் விடிய காலைல 5 மணிக்கு தானே வந்தோம்.
அது நீங்க என்ன, நீ ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம், நைட்டு
ஆ ஆ ஆ
நம்மளும் அடுத்த வாரம் கல்யாண முகூர்த்தத்துக்கு விட்டாதான்.
சோத்துக்கோசரம் வந்து விட்டாங்க கடையில.
புரியுது புரியுதுண்ணே.
நாங்க எப்படியோ வரது கூட.
அதுக்கு எதுக்கு இந்த மாட்டை முட்டுற மாட்டை கட்டாம விட்டு வந்துட்டாங்க.
சரி
இந்த மேற்காடு வழி ரொம்ப கட்டி கட்டாம விட்டு வந்துட்டாங்க. நாங்க பிடிக்க முடியாது.
ஐயோ அந்த
ஆடெல்லாம் எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
அதனால என்ன
ஏண்ணா
அப்புறம் போய் வர்றாங்க.
சரியில்லை, ஏன் லேட்டாக வந்தீங்களா?
இல்லை,
ஆ ஆ ஆ கிடா அளவுக்கு நான் கேட்குறாங்க?
எல்லாம் 7 ரூபா 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
7 ரூபா 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆ நல்லா சுத்தமான கருப்பான கடையாக இருக்குது. 7 ரூபா 8 ரூபா சொல்கிறாங்க. போன வாரம் எப்படிண்ணே இருந்துச்சு?
இப்போதானே வந்திருக்கு.
அப்படியா? சரி ஓகே ஓகே.
எல்லாம் பொட்டாடுண்ணே, எல்லாம் கொடியாட்டில் சேர்ந்தது.
பொட்டாடு கொடியாடு வளர்ப்புக்கு. ஓகே. இதெல்லாம் ஆடெல்லாம் எழுதுண்ணே?
எல்லாம் 12 ரூபா ரேட்டு.
12 ரூபா ரேட்டு. கொடியாடு எல்லாம் 12 ரூபா. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
நான் குட்டியில் அளவு என்ன சொல்கிறீங்க? யூடியூப் சேனல்ண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
நமக்கு இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ரேட்டை மட்டும் சொல்லுங்கண்ணே. ரேட்டெல்லாம் எழுதுண்ணே அப்படின்னது.
குட்டி இன்னைக்கெல்லாம் சந்தை ரொம்ப அடி மோசமா இருக்குண்ணே.
ஓகே.
கீழே மேலே கேட்குறாங்கண்ணே. 9 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
என்னண்ணா
9 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ரெண்டு குட்டியா ஒரு குட்டியாண்ணே? ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி 9 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நல்ல குட்டியாக தான் இருக்குது.
நல்லா இருக்குண்ணே, விலைவாசி இல்லைண்ணே.
போன வாரம் சந்தை எப்படின்னு இருந்துச்சு?
போன வாரத்தால இந்த வாரம் ரொம்ப மோசமா இருக்குண்ணே.
பொங்கல் நெருங்கிருச்சு, ஆனால் கம்மியாக.
இதான் சிரிப்பா இருக்கு. இந்த ஆளுங்க பண்ணாதானே இங்க சந்தையை விற்காது.
புரியுது புரியுது.
உடல் ஒயின் ஷாப்புக்கு உடல் கொடுக்கல.
10,000மா? எல்லாம் என்ன சொன்னாங்க? ரேட் எவ்வளோண்ணே? யூடியூப் சேனல்ண்ணே.
எவ்வளோ சொல்கிறான்னு தெரியல, நான் பிடிச்சிக்கிட்டு
30 ரூபா சொல்றாரு.
ஆ
சொல்லிவிடுங்க, போடல யூடியூப்ல போமா.
ஐயா ரேட் எவ்வளோ ஐயா?
13 ரூபா என்ன?
13 ரூபா. நான் யூடியூப் சேனல் ஐயா, யூடியூப் சேனல். 13 ரூபா.
உன்னை பார்த்துட்டு தான் வந்தேன் நான். சரி, நீ இல்லைன்னா ஆடு கொடுத்தே பழக்கம் இல்லை.
நான் உன்னை பார்க்கல, வெட்டால தான் பார்த்தேன்.
நான் இங்க வந்தேன் வர சொல்ல யார் யார் என்னன்னு கூப்பிட்டு கொடுக்குறாங்களே.
நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
என்ன வள்ளியானே வானே, நான் கடைக்கு போகணும்னே.
கிடா ஒன்று எழுதுண்ணே போகுது.
அவங்களும் தான் எல்லாமே ஒரு ஆள் தான்.
கடையில ஆள் இல்லைண்ணே, கடைக்கு போகணும்ண்ணே.
எல்லாரும் இதே எழுதுண்ணே போகுது.
கடையில வியாபாரம்.
இதெல்லாம் கிடா ஒன்று 18 ரூபா மேனி சொல்லிச்சு.
சரி ஓகே.
அவர் பெரியசாமி ஏத்திட்டு வா.
எவ்வளோ தானே கொடுப்பீங்க? எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணே?
17 ரூபா வந்தா கொடுத்தோம்.
சரி ஓகேண்ணே. ஃபோன் பண்ணுவாங்க.
போட்டிருக்கலாம். நீ என்னன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் கிட்ட பேசிட்டு சொன்னல? கொடுக்கல ஆட்டுக்காரன் வீட்டை வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆடலாம் அளவுண்ணே யூடியூப் சேனலில்.
எங்க போயிட்டாரு அவரு?
ஆடு ஒன்று 30,000 சொல்கிறானே.
30,000 முட்டாதுல 30,000. எத்தனை மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு குட்டி 30,000 ஒரு ஆடு.
எல்லாம் ஒரு வருஷத்துக்கு குட்டி.
ஓகேண்ணே, 30,000.
21.
ஐயா ஆடெல்லாம் ரேட்டு எப்படி ஐயா?
அவங்கள பெரிய கடைக்காரங்கள.
கேட்டாச்சு கேட்டாச்சு கேட்டாச்சு. 30,000 சொல்லிட்டாங்க ஒரு ஆடு. 30,000 சொன்னாங்க, கேட்டாச்சு.
இது
ஒரு ஆடு. இது ரேட்டு சொல்லுங்க ஐயா.
ஒரு ஆடு ஒன்று 11,000 ரூபா.
11
நாலு கடை.
11 ரூபா எல்லாமே. ஒரு ஆடு 11 ரூபா. 11 ரூபா ஒரு ஆடு.
இதெல்லாம் 5 ரூபா குட்டி, 5 ரூபா 6 ரூபா.
இது சொல்கிறாங்க 11 ரூபா.
அது 26, இது வந்து 16. சொன்னா 15 வச்சு
நைட்டு வரும்போது எனக்கு போன் அடிச்சு.
வணக்கண்ணே, யூடியூப் சேனலில் ஆடெல்லாம் எப்படிண்ணே போகுது?
ஏன்னா ஆடெல்லாம் ஒன்றும் அப்போ யாரும் விற்கலண்ணே.
விற்கலண்ணே. எல்லாம் என்ன ஆடு சொல்கிறீங்க ரேட்டு?
ஆடு வந்து நாங்கள் 8 ரூபா 8,000 ரூபா சொல்கிறோம்.
8 ரூபா 8,000 ரூபா சொல்கிறீங்க. ஓகேண்ணே. 8 ரூபா தான் ஊற்றுறீங்களாண்ணே?
8 ரூபா.
ரூபா. ஐயா குட்டியெல்லாம் எப்படி ஐயா போகுது? ஐயா
200க்கு நீங்க வர 200.
ரேட் பண்ணி சொல்லுங்க. யூடியூப் சேனலில் குட்டியெல்லாம் எப்படிண்ணே போகுது?
எனக்கு மூளை வேலை செய்யலை, எல்லாம் ரொம்ப கம்மி.
எல்லாம் என்ன சொல்கிறாங்க? எல்லாம் என்ன சொல்கிறாங்க?
இதெல்லாம் கேட்கவே இல்லைண்ணா.
ஆ ஆ ஆ நல்ல குட்டியாக இருக்கு.
பேசாம இது பாப்போம் சொல்லி அங்கே அப்புறம்
சாமி குட்டியெல்லாம் அளவு சாமி.
வந்து 3 ரூபாயில சொன்னோம்னா 3.5 காசு
3 ரூபா குட்டி ஒன்று 3 ரூபா. நல்ல குட்டியாக இருக்கு. பொன் குட்டி எல்லாமே வளர்ப்புக்கு.
3.5 காசு எடுத்து கொடுத்து 4 ரூபாயில குறைச்சு கொடுக்கக்கூடாது.
அது சாமி பெருசாக இருக்கிறது
அது 4 ரூபா சொன்னோம்ண்ணா.
3,000 ரூபா தான் கொடுப்பீங்களா? அது 3,000 ரூபா தான் கொடுப்பீங்க.
ஆ.
ஆனா
யூடியூப் சேனலில் நாங்கள் யூடியூப் சேனலில் உங்கள் பேர் என்ன?
சொல்லுக்கா சொல்லுக்கா சொல்லுக்கா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், வேணால் கால் பண்ணுவாங்க வேணா.
91 59 71 49 86.
91 59 71 49 86. குட்டியில் எவ்வளோ போயிட்டுருக்கு?
எல்லாம் குட்டிக்கு தக்கன போகுதுண்ணா. நீர் முடி இருந்தால் 10 ரூபா கூட போகுது, நீர் இல்லைன்னா கம்மியாக போகுது.
இந்த குட்டி எவ்வளோண்ணே?
இந்த குட்டி 2500.
2500 ரூவா. இதுண்ணே
அது 3.
3.5, 3500 ரூவா. இதுண்ணே
இது 4 ரூபா.
4 ரூபா. குட்டி தந்தாம்ல ரேட்டு. சரி ஓகேண்ணே. நல்லா வளர்ப்பு குட்டினா 3.5 4.5 நல்லா ஆடா போகுது.
அதாவது கோயில் போயிடாண்டா.
இந்த ஆடு இல்லதும்மா?
வீட்டுல வந்து கேப்பியாடா?
இல்லைம்மா 8000 ரூபா. ஓகே. குட்டி போட்டுரு. செனாடா செனாடா. என் யூடியூப் சேனலு ரேட்டு குட்டி
குட்டி ஒன்று 2.5 வரணும்.
ஓகே 2500 ரூபா. எப்போ கொண்டு வந்தீங்க? சேல்ஸ் ஆகலையாண்ணா?
நைட்டு வந்து என்ன சேல்ஸ் ஆகலாம்.
இன்னும் சேல்ஸ் ஆகல. 2500. இந்த ரெண்டு குட்டியும்
ரெண்டு ஜோடி 7000.
7000.
ஒரு குட்டி குடியே காய்க்கு சீட்டோட 500 ஆயிடுச்சு. நீ
400 ரூபா 400 ரூபா.
சரி, சீட்டோட 500 ஆகி போச்சு.
அதான் குட்டியெல்லாம் அழுதுதா? குட்டியெல்லாம் அழுது? குட்டியெல்லாம் யூடியூப் சேனல்
ஏய், நான் என்னைய பாரு முதல்ல.
5000 ரூபா. குட்டி ஒன்றும் 5000 ரூபா.
இது 4 மார்க்கு எவ்வளவு ஓட்டிக்கிறா?
ஆ வணக்கண்ணே. ஏன்னா சந்தை டவுனாக இருக்காண்ணே இந்த வாட்டி?
ரொம்ப மோசம்ண்ணே.
பொங்கல் எதுவும் நல்லா ஓடுன்னு பார்த்தா ஓடலை.
ஓடல ஓடல ஓடல, ரொம்ப டல் ஆயிடுச்சு.
ஓகே ஓகேண்ணே. ஐயா கடை ரெண்டு எழுது ஐயா? கடை ரெண்டு எழுது ஐயா?
இந்த கிடாய் 15 ரூபா வரும்.
15 ரூபா. யூடியூப் சேனல் ஐயா, யூடியூப் சேனல் நாங்கள்.
தம்பி ரெண்டு ஆடு எழுதுப்பா. YouTube channel, YouTube channel எழுதுப்பா. ரெண்டு ஆடும், ரெண்டு ஆடு எழுது. ரெண்டாவது ஓடி போக வேண்டியதுதான். அண்ணா குட்டி எழுதுண்ணே. யூடியூப் சேனலில் ரேட்ஸ் மட்டும் சொல்லுண்ணே. ஆ எழுதுண்ணே.
ஏ சேட்டு மாமா, ஏ சேட்டு மாமா,
ஸோ
எவ்வளோ
யோ மாமா, சேட்டு மாமா, யோ வாயா, வாயா.
போதுமா? இது இல்ல.
ஒன்னே ஒன்னே
ஏன் குட்டி ஒன்று ரேட்டு எழுது போய் போகுது?
என்னப்பா
குட்டி ஒன்று ரேட்டு எழுது போகுது.
குட்டியா?
ஆ
5 ரூபா. 5
5 ரூபா.
நாலு வச்சுக்கிறீங்களா? நாலுமே வச்சுக்கிறீங்களா?
யூடியூப் சேனலில் யூடியூப் சேனல்.
அதான் அவர் ரேட்டு கேட்டு மதிப்பீடு போட சொல்றாரு.
அப்படிங்களா?
மதிப்பீடு செல்லுல பதிவுறாரு.
ரெண்டு எவ்வளோப்பா சொல்ற?
நல்ல குட்டியாக இருக்க 6 ரூபாய்க்கு கேட்டு போறாரு. நல்ல குட்டியாக இருக்க 6 ரூபாய்க்கு கேட்டு போறாரு.
இது 6 ரூபா.
அதான் கம்மியாக கேட்டு போறாரு.
நீங்க அப்படியே கேட்பாங்க. ஏன் பையன் சண்டை பிடிச்சிட்டு எல்லாம் பணம் முடிஞ்சு போச்சு.
கடை ஒன்று ரெண்டு எழுதுண்ணே. கடை ரெண்டும் யூடியூப் சேனல்ண்ணே. கடை ரெண்டு எழுதுண்ணே.
கடா எவ்வளோ?
35 ரூபா ரெண்டும்.
சந்தை எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
ம்,
நான் சந்தை எப்படி போயிட்டுருக்கு? டல்லாக போயிட்டுருக்கு அப்படிண்ணே?
ரொம்ப சுமாராக இருக்கு.
சுமாராக போயிட்டுருக்கு.
ரொம்ப இல்லை, நம்ப இல்லை, நடுத்தரமாக இருக்கு.
வியாபாரிகள் வந்து வாங்குறாங்களா? நிறைய பேர் வராங்களா?
வரோம் வரோம் வரோம். ம், வாங்குறேன்.
ரொம்ப பேர் விற்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. ரொம்ப பேர் ஆடெல்லாம் விற்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, விற்றுட்டு தான் இருக்கு. விற்காமலாம் இல்லை, விற்றுட்டு தான் இருக்கு.
பரவாயில்ல போயிட்டு இருக்கு. ஐயா உங்க ஆடு எழுது ஐயா? உங்க ஆடு எழுது?
இல்லை, 12,000 சொன்னேன்.
இந்த ஆடு எழுது? சரி, 12,000.
யாரு?
நான் ரேட்டு சொல்லுண்ணே. YouTube channel
YouTube சேனலை சொல்லு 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 சொல்லு
பேர் சொல்லுங்கண்ணே.
சார். நம்ம வியாபாரி இல்லை சார், நம்ம வியாபாரி இல்லை.
ஆ அதான் ரேட்டு சொல்லுங்க சும்மா.
ஆ,
ரேட்டு எவ்வளோண்ணே? எப்படிண்ணே போயிட்டுருக்கு?
இதெல்லாம் 6 ரூபா சார், 6000 சார்.
ஒரு ஆடு 6,000.
ஆமாம் சார்.
எழுபது வந்தால் கொடுப்பீங்க ஒரு ஆடு?
ஆ,
53 54 கொடுப்பேன்.
5300 ரூபா வேணா கொடுத்துருவோம்.
சரி ஓகேண்ணே.
எந்த யூடியூப் சார்?
நம்ம விவசாயி யூடியூப் சேனல்.
தமிழ் சார்.
நம்ம விவசாயி.
நம்ம சார்.
அண்ணே ஆடு எழுதுண்ணே. யூடியூப் சேனல்ண்ணே. நாங்கள் யூடியூப் சேனல்ண்ணே.
ஆ,
ரேட்டு சொல்லுண்ணே சும்மா. ஆடு ரேட்டு எழுதுண்ணே.
12 ரூபா கேட்குறாங்க.
சரி ஓகேண்ணே. 12 ரூபா கேட்குறாங்கண்ணே. இல்லை கடா
10,000 ரூபா பிடிச்சிக்கிறேன் உனக்கு. ஏன்னு கேட்டா ரொம்ப நாளாச்சு ஆடு கொடுத்து, ஒரு ஆடு கொடுத்தா
10,000 ரூபா.
வளர்க்க வேணாலும் இல்லைன்னா உங்க சேர் கொடுக்குற போட்டுக்கிட்டு போயிடும்.
அண்ணா ரெண்டு கடா விலகுண்ணே. 22 ரூபா. அண்ணே ஆடெல்லாம் எப்படிண்ணே போகுது? யூடியூப் சேனல்ண்ணே. ரேட் சொல்லுண்ணே. கிடால எவ்வளோண்ணே? வாங்கியிருக்கீங்களா சாமி? எளவுக்கு சாமி வாங்கியிருக்கீங்க?
வாங்கி இருந்தாலும் உள்ள போயிருக்குங்க.
சும்மா ரேட்டு மட்டும் சொல்லுங்கள்.
ரேட்டு தெரியாது.
ஆ
வாங்கினவங்கள்ட்ட ஒன்று ஒன்றா வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அண்ணா எல்லாம் 10 ரூபா இருக்குமா?
இருக்கலாம்.
ஆ ஆ.
Sir sir YouTube channel rate வண்டி சொல்லுங்கள் சார். யூடியூப் சேனல் ரேட்டு மட்டும் சொல்லுங்கள் சார். சரி ஓகேண்ணே. நல்ல ஆடாக இருக்குது ஒரு ஆடு. 6.25 ரூபா. 6.25 ரூபா. யூடியூப் சேனல் ஆடு ஒன்று எழுதுன போது கேரளா 9000, 8500, 9000. ஐயா ஆடு எழுது ஐயா போகுது. யூடியூப் சேனல் ரேட் எழுதுங்க. இந்த கடை எழுது 15,000. இது
இது 17,000.
17,000. 15,000 15,000 17,000. நல்ல கடை ஆடாக இருக்கு. தம்பி உங்கள் ஆடு எப்படிப்பா? ஒரு ஆடு எழுது. யூடியூப் சேனலு ரேட்டு சொல்லுங்க சும்மா.
இந்த பாருங்க. ஒரு 7 நிமிஷம்.
7,500. இது
அது 6 ரூபா வரும்.
6 ரூபா. அது 6 ரூபா.
அது 6 ரூபா வரும்.
ஓகே ப்ரோ. கேட்டாச்சுல. இந்த குட்டி மூணு எழுதுண்ணே. குட்டி மூணு குட்டி எழுதுண்ணே.
இது கொடியாட்டு குட்டி, கொடியாட்டு குட்டி.
அதான் எழுதுண்ணே.
இந்த குட்டி ஒன்று 2500 ரூபா.
எழுதுப்பா ரேட்டு எழுதுப்பா. இல்லை யூடியூப் சேனல் தான். ரேட் வண்டி சொல்லு. 12 ரூபா. 2 6 6 12. நல்லா தெளிவாக இருக்குது. ஓகே.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் பார்ப்போம்.
எளவுக்கு நான் வாங்கியிருக்கீங்க? யூடியூப் சேனல்ண்ணே. ரேட் வண்டி சொல்லுங்க. ரேட் வண்டி சொல்லுங்கண்ணே.
எது ரேட்டு வேணும்?
ரேட் வண்டி எளவுக்கு வாங்கியிருக்கீங்க மட்டும் சொல்லுங்க போதும்.
ஆட்டை பொறுத்து எந்த ஆடு வேணும்?
ஒவ்வொரு ஆடு ரேட் எப்படி ரேட்டு சொல்லுங்களேன்.
இந்த ஆடு 6000, இந்த ஆடு 5000, இந்த ஆடு 7000,
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே. இதுண்ணே பெருசாக இது லாஸ்ட்டாக உள்ளதுண்ணே 9000.
இந்த ஆடு வந்து 7000ண்ணா. அது 9000ண்ணா.
சரி ஓகேண்ணே.
ஆ சரி.
Thanks. Rate எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
6.75 வாங்கினா வியாபாரம் கூட்டு ஓட்ட போகிறோம்.
சரி ஓகே.
தஞ்சாவூர்.
தஞ்சாவூரா? சரி ஓகேண்ணே.
நாளைக்கு வந்து மகன் எப்போ வரும்?
நாளைக்கு வரும்ண்ணே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மருது மருது.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
76 39 66 88 54 54.
76 39 66 88 54. ஓகேண்ணே. லைவ் தான் ஓடிட்டுருக்கு. ஏன் செத்துருச்சா? யார் இது? ஏ யூடியூப் சேனலில் எளவுக்குண்ணே வாங்கியிருக்கீங்க இந்த கடை?
அது என்ன பண்ணுறீங்க?
24 ரூபா.
40 ரூபா.
24 ரூபா. இதுண்ணே?
ரெண்டு சேர்த்து.
அதுண்ணே?
அது 20 ரூபாண்ணே.
20 ரூபா. ரெண்டும் 24 ரூபா, அது 20 ரூபா. சரி சரி ஓகேண்ணா. அம்மா வாங்கியிருக்கீங்களாம்மா? அம்மா எவ்வளோம்மா இந்த கடை?
கேளுங்க
அண்ணா இது சொல்லிருந்தேன் ரேட்டு.
கேளு கூப்பிடுறாங்க.
ரேட்டு மட்டும் சொல்லுங்களேன். வாங்கின ரேட்டு மட்டும் சொல்லுங்கள்.
சரிங்களா?
ஆ
37 ரூபாய்க்கு வாங்கணுங்க.
ரெண்டுமே வா?
மூணு மூணு ஆமாம், 37.
மூணுமே 37 ரூபா.
அது 4.5.
ஓகே. 4.5. எவ்வளோண்ணே சொன்னாங்க?
என்ன சொல்ல போதா?
இது சொல்கிற பல சொன்னாங்கண்ணா 45 ரூபா சொன்னாங்க.
சொல்லும் போது 45 ரூபா சொன்னாங்க.
37 ரூபாய்க்கு உடச்சி வாங்கியிருக்கீங்க. சூப்பர்ண்ணே. நல்ல 37 ரூபாய்க்கு நல்லா இருக்குண்ணே, தெளிவாக இருக்குது.
37 ரூபாய்க்கு.
சரி ஓகேண்ணா, நன்றிண்ணே.
நம்ம போவோம், உங்களை டிவிஎஸ்ல இறக்கி விடுறேன்.
அண்ணா யூடியூப் சேனல்ண்ணே. குட்டியெல்லாம் ரேட் எப்படிண்ணே?
அவங்கள தானே,
சீட்டு இருக்குல்ல, சீட்டு 100 ரூபா, ஆடுக்கு 100 ரூபா.
அவள் தானே.
அண்ணா யூடியூப் சேனலில் குட்டியெல்லாம் எப்படிண்ணே போகுது?
பாருங்க, எதுனா வேணா அப்படி போங்க. எது சீட்டு எடுத்துக்கு வந்திருக்கேன், எனக்கு 500 ரூபா கொடுங்க போதும் போங்க. இந்த காசு கொடுத்துருக்கேன்.
கொடியாடு எல்லாமே
எது ரெண்டையா?
ஐயா ஐயா போய் பாருங்க, நான் கூப்பிடுறேன்.
வாங்கியிருக்கீங்களா?
ஏ விற்க கொண்டாந்துருக்கோங்க.
சரி ஓகே.